யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையைப் பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விசுவலிங்கம் பேரின்பதேவி அவர்கள் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கண்மணி ரத்னம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான குட்டித்தம்பி அம்மாக்கண்ணு தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், விசுவலிங்கம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், துவாரகா அவர்களின் பாசமிகு தாயாரும், சிவசங்கர் அவர்களின் பாசமிகு மாமியாரும், கிருசின் விசாகன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்ற வரதராஜா மற்றும் விஜயதேவி, கமலாதேவி, லீலாதேவி, பரிமளாதேவி, பத்மாதேவி, நற்குணராஜா, காஞ்சனாதேவி, லதா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், சரோஜினி தேவி, ஸ்ரீதரன், ராமமூர்த்தி, குகேந்திரன், நவரத்னராஜா, மகேந்திரன், சிவமேனகா, சுதாகரன், தயாளதேவன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.